ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாராம். அவர் அயராது உழைத்து தன் குடும்பத்தை நல்ல நிலைமையில வச்சிருந்தாராம். விவசாயியோட குடும்பத்துல அவரோட தாய், மனைவி, மகள் மற்றும் மகன் இருந்தார்களாம். விவசாயியுடன் சேர்ந்து அவருடைய அம்மா, மனைவி, மகள் அனைவரும் உழைத்து வந்தார்களாம். விவசாயியின் மகன் மட்டும் உழைக்காமல் நண்பர்களுடன் சேர்ந்து பொழுதை போக்கி வந்தானாம். விவசாயியிடமிருந்து பணத்தை வாங்கி வாங்கி செலவழிச்சு வந்தானாம். மகன் மட்டும் உழைப்பின் அருமை தெரியாமல் இருக்கிறானே என வருத்தத்துடன் இருந்தாராம் விவசாயி. ஒரு நாள் அவர் நண்பரிடம் மகனின் நிலை பற்றி கூறினாராம். விவசாயியின் நண்பர் ஒரு யோசனை சொன்னாராம். அதன்படி விவசாயி வீட்டுக்கு வந்தவுடன் மகனை அழைத்து, மகனே, இன்று நீ உழைத்து ஏதாவது பணம் கொண்டு வந்தால்தான் உனக்கு இரவு சாப்பாடு என கண்டிப்பாக கூறிவிட்டாராம். மகன் சிறிது நேரம் யோசித்துக் கொண்டே இருந்துவிட்டு வெளியில் சென்று விட்டானாம். பின் இரவு வீட்டிற்கு வந்து விவசாயியிடம் பணம் கொடுத்தானாம். விவசாயி இந்த பணத்தை கிணற்றில் போட்டுவிடு என்று சொல்ல மகனும் தயங்காமல் பணத்தை கிணற்றில் போட்டுவிட்டானாம். மறுநாளும் விவசாயி பணம் கொண்டு வந்தால்தான் இரவு உணவு என்று கூற மகனும் இரவு பணம் கொண்டு வந்தானாம். இப்போதும் விவசாயி பணத்தை கிணற்றில் போடு என்று கூறியவுடன் தயங்காமல் கிணற்றில் போட்டுவிட்டானாம். மூன்றாவது நாளும் இரவு மகன் பணம் கொண்டு வர விவசாயி பணத்தை கிணற்றில் போடச் சொன்னாராம். அவனும் தயங்காமல் கிணற்றில் போட்டு விட்டானாம். அடுத்த நாள் விவசாயியின் அம்மா, மனைவி, மகள் மூவரும் உறவினர் திருமணத்திற்காக வெளியூர் சென்று விட்டார்களாம். இன்றும் விவசாயி மகனிடம் பணம் கொண்டு வந்தால்தான் இரவு சாப்பாடு என்று கூற இரவு மகன் விவசாயியிடம் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தானாம். இப்போது விவசாயி பணத்தை கிணற்றில் போடு என்று கூற மகன் கிணற்றில் போட மறுத்தானாம். விவசாயி ஏன் பணத்தை கிணற்றில் போட மறுக்கிறாய் என்று கேட்க, அப்பா, இந்த பணம் சந்தையில் மூட்டை தூக்கி சம்பாதித்தது, இதை எப்படி கிணற்றில் போடுவது என்றானாம். விவசாயி மகனிடம் முதல் மூன்று நாள் பணத்தை கிணற்றில் போட்டாயே என்று கேட்க மகன் தந்தையிடம், அப்பா, முதல் நாள் பணம் பாட்டியிடம் வாங்கி கொடுத்தேன், இரண்டாம் நாள் அம்மாவிடம் வாங்கி கொடுத்தேன், மூன்றாம் நாள் தங்கையிடம் அவள் சேமித்து வைத்த பணத்தை வாங்கி கொடுத்தேன். இன்று அவர்கள் மூவரும் திருமணத்திற்கு சென்று விட்டதால் சந்தைக்கு சென்று கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி சம்பாதித்து வந்து உங்களிடம் பணத்தை கொடுத்தேன். அதனால் இந்த பணத்தை கிணற்றில் போட மாட்டேன் என்றானாம். அதற்கு விவசாயி, மகனே, நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை வீணடிக்க மனம் வராது. அடுத்தவர் பணம் என்றால் நமக்கு அதன் அருமை தெரியாது, அதனால் வீணடிக்கிறோம். உழைப்பின் அருமையை தெரிந்து கொண்டாயா என்றாராம். அன்றிலிருந்து அவர் மகன் உழைக்க ஆரம்பித்து விட்டானாம். விவசாயி மகனுக்கு பொறுப்பு வந்துவிட்டது என மகிழ்ச்சி அடைந்தாராம். இந்த யோசனையை சொன்ன நண்பருக்கு நன்றி சொன்னாராம்.
நாமளும் நம்ம வாழ்க்கையில நம்ம உழைப்பு இல்லாம கிடைக்கிற பணத்தை பல வழிகள்ல வீணடிக்கிறோம். அதே நம்ம உழைத்த பணத்தை வீணடிக்க மனம் வராது. கடின உழைப்புக்கு ஈடு இணையே இல்லை. அந்த உழைப்பால் கிடைக்கிற பணம் பொக்கிசத்துக்கு சமம். இந்த உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது.